ஹர ஹர மகாதேவா சம்போ மகா தேவா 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 தேவா
சம்போ மகா தேவா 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 தேவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா
சாம்ப சதா சிவா
சந்திர கலாதரா சகலமும் நீயே தேவா.
சந்திரகலாதரா சகலமு நீயே தேவா.
எக்காலமும் உனது பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய்
அருள்வா.
தேவா தேவா தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
சம்போ மகாதேவா. ஆதி சிருஷ்டியார்த்தம் முதல் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் தீராத பகை இருந்ததன் காரணமாக அசுரர் குலம் அழிந்து வருவதைக் கண்ட அசுரர் குலக்குரு சுக்கராச்சாரியார் சுரசை என்னும் மாயையை படித்து குலம் தலைக்க கட்டளையிட்டார். சுரசை எனபொழுது மயக்கத்தில் இருந்த காட்சி உணர் குடிபுணர்ந்து சூரபமன், சிங்கமுகன், தாரகன் என்ற மூன்று ஆண்மகளையும் அஜமுகி என்ற ஒரு பெண்மகளையும் பெற்றெடுத்தார். அவர்களும் அரணை குறித்து தவம் புரிந்து அகோர வரங்களை பற்றி விமலம் தேவருக்கு தெரிவித்து வந்தனர். இவர்களின் கொடுமைகளை கலந்துடுவை சிவனாரி நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு நெருப்பு பொறிகளாக அவதரித்த எம்மை அக்னிதேவன் கரங்களிலே தாங்க வெப்பத்தின் ஜுவலி தாழ முடியாமல் அங்கே நாணல் புதர் நிறைந்த சரவண பொய்களை விட அங்கேயாம் அருவமும் உருவமாய் அனாதை பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிரம்புதர் மேனியாக கருணைக்கூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் உதித்தான் என்பதற்கிணங்க அவதரித்து தேவர்களின் குறை தீர்த்து தேவனை திருப்பரங்குன்றத்தில் மனம் புரிந்து வள்ளியை மனம் புரிவிட்டு தனியாச்சலத்தில் வீற்றிருக்கின்றோம். வீணைக்கு வாணி, வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியன், பாட்டுக்கு நாரதன் என்பார்கள். அதன்படி வருகின்றார் நாரத மகரிஷி பின்னே, அவரது கானங்கள் வருகிறது முன்னே. இருந்தாலும் அவரை சந்திப்பதற்கு முன்பாக எமது அண்ணன் இந்த சேதுபுரத்தை அருள் பார்த்து கொண்டிருக்கும் செல்வ விநாயகரை வணங்கி, கலைவாணிதான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. கலைவாணிதான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. வேத முகத்தோடும் வேத முழத்தோடும்
வேல முகத்தோடும் வேத முகத்தோடும்
வேத மணவரை வலம் வந்த கணநாதனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
திருமாலும் உனக்கெங்கு மாப்பிள்ளை தோழன் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன். திருமாலும் உனக்கெங்கு மாப்பிள்ளை தோழன் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன். உலகம் யாவும் அது உனது பூமுகத்தில் திலகம் தீட்டியது திருமகனே.
உலகம் யாவும் அது உனது பூமுகத்தில் திலகம் பூட்டிய தமிழ் மகனே.
சித்தி முத்தி சக்தி எனும் இருவரும் உனக்காக மனம் கோலம் அறிந்த
கலைவாணி தான் பெற்ற
இரு பெண்ணை மனம் கொண்ட
கல்யாண மணவாளனே.
பன்னீரில் உன் பாதம் கலைமகள் தழுவ பட்டாடை தன எடுத்து பிரம்மாவும் உடுத்த புனித பூமலையும் இனிய மலையும் பொழியது இன்ப மனம் வலிய எட்டு திக்கும் கட்டும் கெட்டு எதிரொலி கணநாதன் மனநாளை முழங்கிட
கலைவாணி தான் பெற்ற இருப்பின்
இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே
வேத முகத்தோடு
வேத முழத்தோடும்
வேத முகத்தோடு.
வேத முழத்தோடும் மணவரை வளம் வளர்ந்த கணநாதனே கலைவாணிதான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே கல்யாண மணவாளனே கல்யாண மணவாளனே கல்யாண மணவாளனே. வருகின்றார் நாரத மகரிஷி, அவரை சந்திக்கலாம்.
திருப்புகழை பாட பாட
திருப்புகழை பாடப்பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகழை முருகாவும் வேல் தடுக்கும், வேல் தடுக்கும் முருகா வேல் தடுக்கும். திருப்புகழை பாடப்பாட வாய் மணக்கும் முருகா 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 முருகா. தன தலைவா தன்மான சிங்கமே, முத்தமிழுக்கு முதல்வா இறைவா சண்முகா சரவணா, அகர உகர மகர வகர லகரின டகு டகு டிகிடிகு டங்கு டிங்கி என்று சொல்லக்கூடிய கந்த சஷ்டிகளுக்கெல்லாம் உயிரோட்டமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானி அடியே நமஸ்காரம் ஐயனே, வாருங்கள் ஐயா.
வருக வருக வருக. இசை மேதையை வருக, திரிலோக சஞ்சாரிய வருக, உலகத்தின் சேமத்தை கழகத்தின் வாயிலாக உயர்த்தும் முத்தமரை வருக, யாழிசை வித்தகரை வருக. தங்கள் வருகையால் அக மிக முகழ்ந்தோம். இருந்தாலும் வந்தாரை வரவேற்கும் வந்தமிழ் நாட்டின் மாண்பு குறையாமல் வந்திருக்கக்கூடிய தங்களுக்கு ஒரு எளிமையான வரவேற்பு. இனிதான சுரஞான இசை மேதையே எனதுமே துயர்வான தவயோகியே, இனிதான சுரஞான இசை மேதையே மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே,
மதிப்போடு வரவேற்கும் மதியுகியே.
இனிதான சுரஞான இசை மேதையே, அரண்மாலய சுரன்மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரில் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே, நீரெங்கெல்லாம் சென்றே நாரதரே நாரதரே நாரதரே,
நீர் எங்கெல்லாம் சென்று
நீரெங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர் நிகழ்ந்த எமக்கிங்கு உரைத்திடுவீர். இனிதான சுரஞான இசை மேதையே, எனதன்பு குயவான தவயோகியே, இனிதான சுரஞான இசை மேதையே.
இனிதான சுரஞான
நாரத பெருமானே, எங்கெல்லாம் சென்றீர்கள், என்னவெல்லாம் கண்டீர்கள்? என்றுமில்லாமல் இன்று தங்களது முகத்தில் அதீத மகிழ்ச்சி தென்படுகிறது, என்ன காரணம்?
முருகா ஞானபண்டிதா, கழகம் எங்கே என்று உலகத்தை சுற்றி வரும் மார்க்க மத்தியில் பூலோகத்தின் தென்திசை நோக்கமாக சென்று கொண்டிருக்கும் இடத்திலே குறிஞ்சி நிலத்திலே அழகான கனி ஒன்றை கண்டேன். கண்டது கனி வார்த்தது நாரத முனி, அடைய வேண்டுமோ சிப்பிரமணி என்ற காரணத்தினால் கனியை பார்த்த மாத்திரத்தில் முருகா சமர்ப்பணம் என்று கூறிவிட்டு தங்களை நாடி ஓடி வந்திருக்கிறேன். இதுதான் விவரம் முருகா.
மீண்டும் கனி. ஏற்கனவே ஒரு முறை கொண்டு வந்தீர்கள், இன்று ஏன் கொண்டு வரவில்லை?
இப்ப கொண்டு வந்திருந்தா இல்ல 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 இல்ல.
தங்களால் இயலாத காரியமா?
என்ன ஏற்கனவே கொண்டு வந்ததினால் என்ன நடந்த இந்த உலகத்திலே ஒரு புதிர் நாடகம், அந்த பாவ செயலெல்லாம் தீர்க்க வேண்டும். கொண்டு வந்த கனி கிடைக்கவில்லை என்றால் என் மேல கோபமிட்டு தாய் தந்தையை பிரிந்து வைரமணி கிடந்து தமக்கென்று பழனிமலை மீதமர்ந்து ஒரு மலை கோவண துணியோடு அமர்ந்தீர்கள் தாங்கள். ஆனால் இன்று கண்டு வந்திருக்கிறேன் என்றால் அந்த ஒரு மலை இந்த கனியினால ஒரு மலை கோவண துணியை மாப்பிள்ளை நீங்க அவுக்கணும், அதை நான் பார்க்கணும்.
கோவணமும் அதுவும் பறி போயிடும்.
பறி போயிருங்கிறது அது உங்களை பொறுத்துத்தான். ஏன் சொல்ல கேட்டீங்கன்னா அது கேட்கறத பொறுத்துத்தான் அது பறி போறதும் போகாததும் அது உங்களை பொறுத்து இருக்கு.
நீங்கள் மிகப்பெரிய வார்த்தை ஜாலக்காரர். நீ உங்க தலை தப்பிக்கணும்னா யார் தலை வேணாலும் உருட்டுவீங்க.
அப்படி இல்லை முருகா.
அப்படித்தான் அது, அப்படித்தான் அர்த்தம்.
அப்படியா?
ஆமா, தங்கள் கண்டு வந்த கனிக்கு ஏதாவது சிறப்புகள்?
சரி. என்ன கண்ட கனிகளுக்கு பெருமைகள் இல்லாமல் நான் கண்டு வருவேனா? தமிழ் கடவுள் முருகப்பெருமான் உலகமே போற்றும் ஈசனுடைய பிள்ளை, உங்களுக்கென்று ஒரு சிறப்பு இந்த உலகத்துல வந்து முத்திரை பதிக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் அந்த சித்திரை செல்வியாக நான் பார்த்த காரணம் என்ன அப்படி என்ற காரணத்தினால் மாங்கனிக்கும் தேன் கதளி மாங்கனிக்கும் தேன் கதளி மங்கனிக்குமே ஒரு பூங்கனியை கண்டு மனம் நான் பூரித்தேன்.
மாங்கனிக்கும் தேன் கதளி, மாங்கனிக்கும் தேன் கதளி, மங்கனிக்கு மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். முருகா முருகா முருகா.
அக்கனியை இக்கணமே முருகா, அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைத்திடுவீர் முருகா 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 முருகா.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் குய்தழைத்து கொள்வீர். முருகா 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 முருகா.
முருகா.
அப்படி சிறப்பு வாய்ந்த கல்யாண வசந்தாவுக்கும் சக்கரவாகத்துக்கும் இடைநிலைப்பட்ட தாங்கள் ஆதியிலே குழந்தையாக தாமரை இதழிலே தவழ்ந்து இருக்கும் பொழுது கார்த்திகை பெண்கள் பாடக்கூடிய இந்த சக்கரவாகம் ராகம் இருக்கின்றது. அடடடா, மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய காரணத்தினாலதான் மாங்கனிக்கும் தேன்கதலை வங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பொறித்தேன் ஐயா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்கிற அணைப்பிற காலமெல்லாம் நினைக்கிற இதற்கென தாங்கள் உழைக்க வேண்டும் என்ற காரணத்தால் அப்பேற்பட்ட புனிதமான ஒரு கனி.
கனி எப்படி இருக்கின்றது நாரதரே, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. தாங்கள் கூறிய விதம் மிகவும் அற்புதமாக இருந்தது. கனியை பற்றி மேலும் சில ஸ்லாக்கியங்களை கேட்போம். ஸ்லாக்கியம் என்ன முனியே,
சாக்கியமென்ன முடியே
ஸ்லாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற, மார்க்கத்தில் கண்ட கணிதனை குற்ற சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
மார்க்கத்தில் கண்ட
முருகா,
நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே, உற்று நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே,
நோக்கும் பொழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுதே புலன்கள் ஐந்திற்கும் சுவை தரக்கூடிய கனி. அப்பேற்பட்ட கனியை அந்த கானகத்தில் வாழக்கூடிய பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி, பட்சிகள் கண்டால்
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வேன்.
பட்சிகள் கண்டால் முருகா முருகா முருகா. பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே செல்வீர் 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 செல்வீர்.
கனி என்றால் பட்சிகளுக்கு பிரியம்.
மனம் வாக்கு காயம் என்று சொல்லக்கூடிய திரு காரணங்களுக்கும் எட்டாத உயரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் பட்சிகளுக்கு கிட்டவில்லை. சுருக்கமா சொல்ல போனா இந்த உலகத்துல உங்களை தவிர யாருக்கும் எதற்கும் ஒட்டாது கிட்டாது, உங்களுக்கு தான் ஒட்டும் எட்டும் கிட்டும்.
தாங்கள் கூறுவதை பார்த்தால் கனி போன்று தெரியவில்லையே, விசித்திரமாக தெரிகின்றதே.
அப்படி விசித்திரமாக தெரிகிறதோ? கனியேதான்.
கனியதான்.
ஆமா.
கூத்தும் இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ பாட்டும் நானே பாவமும் நானே பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே.
கூட்டும் இதையும் கூட்டில் முறையும் காட்டு என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ.
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வேன் சொல்வேன் சொல்வேன்.
முருகா, பார்த்தது கண்ணியம் இல்ல, பார்த்தது என்ன தெரியுமா? வள்ளிதான். வள்ளியைத்தான் பார்த்தேன்.
கௌரி மனோகரி
என்ன ஏன் சொல்றேன் தெரியுமா? ஏன்னா ஆதிகளை கொடுத்த வாக்கு பாதியோட நிக்க கூடாது என்ற காரணத்தினால் ஊருக்கெல்லாம் அவள்தான்
ஊருக்கெல்லாம் அவள்தான்.
உபகாரி. திருவே காட்டினிலே வாழும் கருமாரி.
திருவேற்காட்டினிலே வாழும் கருமாரி.
ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி.
ஊருக்கெல்லாம் அவள் தான் உபகாரி.
திருவே காட்டினிலே வாழும் கருமாரி. ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி.
வேருக்கு நீர் போல காத்திடுவாள்.
ஆ ஆ ஆ
வேருக்கு நீர் போல காத்திடுவாள், வேருக்கு நீர் போல காத்திடுவாள்.
அன்பர் வேண்டிடும் வரம் தந்து
வாழ்த்திடுவாள்,
அன்பர் வேண்டிடும் வரம் தந்து வாழ்த்திடுவார்.
ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி, திருவே காட்டினிலே வாழும் கருமாரி. ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி. யாருக்கெல்லாம் அவள்தான்
பாருக்கெல்லாம் அவள்தான் மகமாரி, பாடும்
பாடும் பக்தர்கள் நெஞ்சம் அதில் கருமாரி.
பாருக்கெல்லாம் அவள் மகமாரி, பாடும் பக்தர்களுக்கெல்லாம் அருள்மாரி.
வாழ்வளிக்கும் அருள்மாரி, யாருக்கு வாழ்வளிக்கும் அருள்மாரி. இந்த ஏழைக்கு கை கொடுப்பார் கருமாரி.
இந்த ஏழைக்கு அருள் கொடுப்பா கருமாரி.
ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி, திருவே காட்டினிலே வாழும் கருமாரி. ஊருக்கெல்லாம் அவள்தான்
உபகாரி.
நாரத பெருமானே,
அப்பேற்பட்ட என்ன அந்த வள்ளியை மனம் புரிந்து வள்ளி தெய்வானையாக காட்சி கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அன்னவனிடம் சென்று உங்களுடைய பெருமைகள் எல்லாம் எடுத்து உரைத்தேன். மறுத்தால் வெறுத்தால் காரணம் என்ன? அஞ்ஞானம் எனும் ஆகிய இருளில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறாள். அவளை விஞ்ஞான சிறையில் அடைக்க வேண்டும் என்ற காரணத்தால் கந்தா கடம்பா தாங்கள் ஒரு வேடுவராக சென்று அன்னவளை கடிமணம் புரிந்து காட்சிகள் புரிந்து அன்னவளை கடிமணம் புரிய வேண்டும். ஆகையினால் உங்களுக்காக
விடுவதற்குள் கடிமணம் புரிந்து காட்சியளிக்கின்றேன் தங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும். சென்று வருகிறேன்.